அவர்கள் இழிவுபடுத்தியிருப்பது பிரதமரை மட்டுமல்ல இந்த நாட்டை காட்டி கொடுக்கும் கேவலமான மிக மோசமான இழிவான மிக அருவறுக்கத்தக்க ஒரு செயலை விகடன் பத்திரிகை செய்திருக்கிறது இது இப்படியெல்லாம் கடந்து போக போய்விட முடியாது ஒவ்வொரு நாளும் தமிழக ஊடகங்களில குறிப்பாக விகடன் போன்ற பத்திரிகைகளில நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் தனிமனித தாக்குதல் கூடாது இந்த தேசத்தை தாக்கக்கூடாது தேசத்துக்கு எதிராக சொல்லக்கூடாது என்றெல்லாம் ஆனால் கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் எதை வேண்டுமானாலும் செய்வோம் என்ற இருமாப்பும் கர்வமும் அகம்பாவமும் அகந்தையும் அவர்களிடத்தில் இருக்குமானால் அவர்களுக்கு உண்மையிலேயே கருத்து சுதந்திரம் என்றால் என்ன என்பதை கூற வேண்டிய கடமையும் நிலைமையும் நம்மிடையே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட முழுமையாக இதை நீங்கள் வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்துடன் சொல்கிறோம் ஊடகங்கள் முதலிலே கண்டிக்க வேண்டும் உண்மையிலேயே இந்த நாட்டை விரும்புகின்ற இந்த நாட்டை நேசிக்கின்ற இந்த நாடு வல்லரசாக வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய ஊடகங்கள் இப்பொழுது இங்கு இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் இதை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று இருந்துவிட்டால் யாருக்குமே இங்கே எந்த விதமான ஒரு கருத்து சுத்தம் இல்லாத போய்விடும் உண்மையிலேயே ஆவேசப்படக்கூடிய ஒரு நிறுவனமாகத்தான் நாம் பார்க்கிறோம் அது என்ன கையில தங்கிலே போட்டு ஒரு போட்டோவை போட்டு மிக அருவறுக்கத்தக்க வகையில் முதல்ல விகிதம் போன்ற பத்திரிகைகளுக்கு நடப்பது என்னவென்று தெரிந்திருக்கிற கொஞ்சம் கூட அறிவு என்பதே இல்லாமல் கொஞ்சம் கூட சுய சிந்தனை இல்லாமல் கொஞ்சம் கூட இந்த நாட்டினுடைய நடப்பு தெரியாமல் அதற்கென்று ஒரு ஆசிரியர் அதற்கென்று பல ரிப்போர்ட்டர்கள் நிருபர்கள் இப்படியெல்லாம் வைத்துக் கொண்டு வெறும் பணத்திற்காக நாட்டை காட்டி கொடுக்கும் இந்த வேலையை நிறுவனம் செய்யக்கூடாது அதை விடுத்து வேறு ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொள்ளலாம் எவ்வளவு மோசமான ஒரு மிக படு மோசமான ஒரு வேலையை இந்த விகடம் குடும்பம் செய்திருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக அது மன்னிப்பு கேட்க வேண்டும் மன்னிப்பு கேட்பதோடு மட்டுமல்ல இது இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது இது குறித்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக இன்று தன்னுடைய பதவியை செய்திருக்கிறார் பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியா உங்களுடைய பத்திரிகையினுடைய தலைமையகத்திற்கு இது குறித்து புகார் அனுப்பி இருக்கிறோம் மரியாதைக்குரிய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் செய்தித்துறை அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களுக்கு இது குறித்து கடிதம் எழுதியிருக்கிறோம் விகிடம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் இதையும் கூட உங்களை வரவழைத்து நாங்கள் சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்றால் உங்கள் அத்தனை ஊடகங்கள் மீது இன்றும் நமக்கு நம்பிக்கை இப்படி ஒரு கேவலமான அலுவலிக்கத்தக்க இது ஒரு தனிப்பட்ட நபரின் மீதான தாக்குதல் இல்லை இது இந்தியாவின் மீதான தாக்குதல் இது இந்தியா வளரக்கூடாது என்ற நினைக்கு இருக்கக்கூடிய அருவருப்பான வக்கிர சிந்தனை கொண்ட ஒரு ஊடகத்தினுடைய ஒரு நிறுவனத்தினுடைய தாக்குதல் இதை அனைவரும் கண்டிக்க வேண்டும் என்று தான் சொல்கிறோம் அதனால்தான் உங்களை அழைத்தீங்க எங்களுடைய அலுவலகத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் இது இந்த விகிடம் குழுமம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்க வைப்போம் என்பதை தொடர்ந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் உடனடியாக இருந்தும் திராவிட மாடல் போன்று அல்ல சட்ட ரீதியாக விகிதம் பத்திரிகை மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மிக தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலையின் சார்பாக இங்கு எங்கேயதும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் ஒரு வரைமுறை வேண்டும் ஒரு ஒழுக்கம் வேண்டும் கட்டுப்பாடு வேண்டும் கண்ணியம் வேண்டும் கண்ணியம் இல்லாத கட்டுப்பாடு இல்லாத ஒழுக்க நெறிமுறை இல்லாத ஊடகங்கள் இறந்தும் பயன் இல்லை இதற்கு வேறு எதையாவது தொழிலாளர்கள் செய்துவிட்டு போகலாம் சட்டவிரோதமாக அதனால நாங்கள் மிரட்டவில்லை ஆனால் எச்சரிக்கிறோம் நாங்கள் எச்சரிக்கிறோம் விகிடன் குழுமத்தை மரியாதையாக இனிமேல் கண்ணியமாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் இல்லை என்று சொன்னால் அதனுடைய விளைவுகளை சட்ட ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய என்று எச்சரித்துக் கொள்கிறோம்